நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கும். இந்த வீடியோவில் 4000 ரூபாய் ஓய்வூதியம் உயர்வு சற்று முன் வெளியான முக்கிய உத்தரவு. என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த 4000 ரூபாய் வரை ஓய்வூதியம் உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது, இந்த அறிவிப்பின் அடிப்படையில் என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன, இதற்கான அரசாணைகள் வெளியிடப்பட்டுள்ளது, இந்த அரசாணையில் என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்கு, குறிப்பாக எந்தெந்த ஓய்வூதியம் வாங்குபவர்கள் எந்தெந்த பென்ஷன்தாரர்களுக்கு இந்த 4000 ரூபாய் வழங்கப்படும், முன்பு வழங்கப்பட்டுள்ள ஓய்வூதியத்தை விட கூடுதலாக எவ்வளவு உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளது, முன்பு நடைமுறையில் என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன, அல்லது புதிய திட்டத்தின் அடிப்படையில் இந்த 4000 ரூபாய் ஓய்வூதியம் உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்குபவர்களுக்கு மட்டுமின்றி ஓய்வூதியம் வழங்கப்படுவதைப் போல், அதாவது அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்குபவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும். அவ்வாறு வழங்கப்படுவது மட்டுமின்றி மத்திய மற்றும் மாநில அரசு பல ஓய்வூதிய திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள இந்த 4000 ரூபாய் ஓய்வூதிய உயர்வு யாருக்கு கிடைக்கும், முன்பு வழங்கப்பட்ட ஓய்வூதியத்தை விட எவ்வளவு கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது, அதற்கான அதிகரிப்பு விகிதங்கள் என்ன, எவ்வாறு இந்த ஓய்வூதியத்தை எவ்வாறு பெற முடியும், எப்பொழுது முதல் இது அவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது என்பது பற்றிய பார்க்கலாம். இந்திய நாட்டின் முதியோர் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. சுகாதாரம், தங்குமிடம், சமூக பாதுகாப்பு என பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டு வருகின்றனர். வறுமை, பட்டினி உள்ளிட்ட பாகுபாடுகளுக்கு சிக்கி தவிக்கின்றனர். அதிகப்படியான முதியவர்கள் தனிமையை வாழ்ந்து வருவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இவர்களில் துயர் துடைக்க மத்திய மாநில அரசுகள் பல்வேறு சமூக பாதுகாப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. இதில் ஓய்வூதியம் என்பது முக்கியமான வாழ்வாதாரமாக உள்ளது. புதுச்சேரியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் முதியோர், விதவை, முதிர்கன்னிகளுக்கு மாதந்தோறும் உதவித்தொகையானது வழங்கப்பட்டு வருகிறது. 55 முதல் 59 வயதுடைய முதியவர்களுக்கு ரூபாய் 2000 ரூபாயும், 60 முதல் 79 வயதுடைய முதியவர்களுக்கு 2500 ரூபாய், 80 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு 3500 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக 4000 ரூபாய் வரை ஓய்வூதியம் உயர்வு கிடைக்கும். அதாவது இதன் வந்து பார்த்திங்கன்னா தற்போது இருக்கக்கூடிய நடைமுறையில் வந்து 55 முதல் 59 வயதுடைய முதியவர்களுக்கு 2000 ரூபாயும், 60 முதல் 79 வயதுடைய முதியவர்களுக்கு 2500 ரூபாயும், 80 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு ரூபாய் 3500 ரூபாயும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நடைமுறையில் இதற்கிடையில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் முதியோருக்கு வழங்கப்பட்டு வரும் உதவித்தொகை ரூபாய் 500 உயர்த்தி வழங்கப்படும் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். அதன்படி தற்போது இவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் உதவித்தொகையில் ரூபாய் 500 உயர்த்தி வழங்குவதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட இந்த உதவித்தொகையானது அடுத்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் முதல் வழங்கப்பட உள்ளதாக அறிவிப்புகளும் உத்தரவுகளும் அதற்கான அரசாணைகளும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் விதவை மகளின் திருமணத்திற்காக வழங்கப்பட்டு வந்த நிதி உதவியானது ரூபாய் 30,000 ரூபாய் 40,000 உயர்த்தி வழங்கப்படும் எனவும் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி சட்டமன்றத்தில் அறிவித்தார். இதற்கான அரசாணையும் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது.
இதன் மூலமாக முதியவர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதியம் வந்து பார்த்தீங்கன்னா வயதின் அடிப்படையில் கூடுதலாக உயர்த்தி வழங்கப்படுவதாக அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டுள்ளது. வயதின் அடிப்படையில் குறைந்தபட்சம் வந்து 500 ரூபாய் வந்து அதிகபட்சமாக உயர்த்தி வழங்கப்பட்டிருப்பதாக முன்பு வழங்கப்பட்ட தொகையை விட கூடுதலாக, அதாவது தற்போது இருக்கிற நடைமுறையில் வந்து வயதின் அடிப்படையில் 80 வயதிற்கு மேற்பட்டவர்கள் 4000 ரூபாய் ஓய்வூதியம் பெற முடியும். அதேபோல் 55 முதல் 59 வயதிற்குட்பட்ட முதியவர்களுக்கு 2000 ரூபாய்க்கு பதிலாக 2500 ரூபாய் என்ற அடிப்படையில் கூடுதலாக 500 ரூபாய் உயர்த்தி வழங்கப்படும் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பை தொடர்ந்து அதற்கான அரசாணை வெளியிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி, ஓய்வூதிய உயர்வு பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லாம் அப்படி டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.